வணக்கம் நண்பர்களே. நேற்று ஒரு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் சில விஷயங்கள் சொல்லியிருந்தேன். அதை பார்த்து ஒரு யூடியூப் சேனல்காரு நம்மளை பற்றி தான் சொல்கிறாருன்னு சொல்லி அவரே வாலண்டியாக வந்து என்னையை பற்றி ரொம்ப பெருமையாக பேசியிருந்தார். ரொம்ப அதி மேதாவி, ரொம்ப அறிவாளி அப்படின்னு பேசியிருந்தார். சரி, அவங்கள பற்றி பேசும்போது நம்ம அதுக்கு பதில் கொடுத்தானே ஆகணும். சரி, இப்போ உங்கள் ரிமோட் கிட்ட ஒன்று வாங்கணும். அதை கேட்டதுக்கு எங்கிட்ட நீங்கள் வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டீங்க, முடியாதுன்னு சொல்லிட்டீங்க, ரைட்டுங்களா? இப்போ என்ன சொல்கிறீங்க, அது வேறு கம்பெனியோட ரிமோட் கிட்டு, அதனால தான் நாங்கள் முடியாதுன்னு சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்கிறீங்க. வேறு கம்பெனியோட ரிமோட் கிட்டில் எதுக்கு சார் உங்கள் பேர் வருது, டிஸ்பிளேல எதுக்கு வருது? அது வந்துச்சுன்னா நான் யார்கிட்ட கேட்குறது? உங்கள்கிட்ட தானே கேட்கணும். அப்படி தானே வந்து கேட்டேன். அடுத்த கம்பெனியில் வாங்கணும் அப்படி இப்படிங்கிறீங்களே, உங்கள் பேர் வந்தனால தான் நான் உங்கள்கிட்ட வந்து கேட்டேன், ரைட்டுங்களா? இப்போ நீங்கள் அது இல்லைன்ட்டீங்க, நான் முடியாதுன்னு சொல்லிட்டீங்க, ரைட்டுங்களா? நான் அது வேறு வழி இல்லாமல் கஸ்டமர்கிட்ட இதான் கண்டிஷன், பாட்டம் போர்டு கம்ப்ளீட்டு, இதை நீங்கள் தான் பார்த்துக்கணும்னு சொல்லியே தான் நான் வந்து கம்மியான ரேட்டுக்கு விற்றேன், ரைட்டுங்களா? இப்போ அது உங்கள் இது இல்லைன்னு சொல்லிட்டீங்க, ரைட்டு. உங்கள் மேலே நல்லா மதிப்பு வச்சுருந்தேன். அதனால தான் நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு கேபினெட்டு டேமேஜ் ஆகி வந்ததுக்கே இந்த மாதிரி அட்டைப்பெட்டி நல்லாயிருக்கு, ஆனால் ஒரே ஒரு கேபினெட்டு மட்டும் சப்பளிஞ்சு வந்திருக்கு, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நான் சொன்னதுக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க ஃபோன் பண்ணி, இது நாங்கள் மட்டும் காரணம் கிடையாது, இது வந்து கொரியர்காரங்களும் காரணம் இருக்கலாம், வேறு எப்படி எங்களை மட்டும் நீங்கள் சொல்லலாம், எங்களோட நாங்கள் வந்து ஒரு பெரிய ட்ரேடிங் கம்பெனி, எங்களை வந்து நீங்கள் இப்படி எப்படி யூடியூப்பில் சொல்லலாம் அப்படின்னு சொன்னீங்க. உங்களுக்கு தான் அதை பார்த்து உங்களுக்கு வேறு ஏற்பாடு பண்ணித்தரேன்னு சொன்னோம்ல, அதுக்கு எதுக்கு நீங்கள் வீடியோ போட்டீங்கன்னு கேட்டீங்க. நான் இப்போ என்ன நினச்சேன், சரி நம்மளால் ஒரு கம்பெனி பேர் எதுவும் கெட்டக்கூடாதுன்னு சொல்லி நான் அந்த வீடியோ தூக்கிட்டேன். இப்போ அதே மாதிரி இன்னொரு பிரச்சனை நடந்துச்சு, இந்த ரிமோட் கிட்டு பிரச்சனை நடந்துச்சு, ரைட்டுங்களா? அப்பையும் நீங்கள் முடியாதுன்னு சொல்லிட்டீங்க, ரைட்டு, ஓகே. ஒவ்வொரு தடவையும் இப்படியே நீங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, ரைட்டு. அப்போ நான் என்ன முடிவு எடுத்தேன்னா, இவங்கக்கிட்ட என்ன மாதிரி பொருள்கள் வாங்கினா பிரச்சனை இல்லையோ அது மாதிரி பொருட்கள் மட்டும் உங்கள்கிட்ட வாங்கிட்டு இருந்தேன். என்ன வாங்கினேன்? கேபினட் வாங்கினேன், பேனல் வாங்கினேன், மற்றபடி ஐசி ஐட்டம் வாங்கினேன், இதை மட்டும் தான் வாங்கிட்டு இருந்தேன். மற்றபடி உங்களோட கம்பெனியோட ரிமோட் கிட்டோ இல்லை ஒரு ஹெச்டிஎம்ஐ போர்டோ எந்த இதுவுமே நான் வாங்கலை. எனக்கு தெரியும், ஏன்னா ஏதாவது பிரச்சனைனா நாம் என்ன பண்ணுறது. இதே மாதிரி இன்னொன்று நீங்கள் சொன்னீங்க, என்ன சொன்னீங்கன்னா, நாங்களாக வந்து உங்கள்கிட்ட போட்டு கொடுத்தோம், நீங்கள் தானே வந்து வாங்கினீங்க அப்படின்னு சொன்னீங்க. நான் ஒன்று கேட்குறேன், அதுக்கு முன்னாடியே உங்களோட வாட்ஸ்அப் குரூப்பை எனக்கு யார் என்னை ஜாயின் பண்ணி விட்டது? அந்த ஜாயின் பண்ணதில் எனக்கு அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் எனக்கு யார் அந்த மாதிரி போர்டு வருதுங்க வாங்கினா வாங்கிக்கிங்கன்னு மெசேஜ் அனுப்பிச்சி விட்டது யார்? அதை நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் இந்த மாதிரி போர்டு வந்திருக்குன்னு சொன்னீங்க, சரி நாம் வாங்குவோம் அப்படின்னு நான் உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன், ரைட்டு. நீங்கள் கொடுத்தீங்க, கொடுத்து பார்சலில் வந்துருச்சு. அன்றைக்கி நைட்டே நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா, போர்டு வந்துருச்சா அப்படின்னு கேட்டீங்க. வந்துருச்சு சார் அப்படின்னு. நீங்கள் செக் பண்ணீங்களா? செக் பண்ணணும் சார் அப்படின்னு சொன்னேன், ரைட்டுங்களா? அன்றைக்கி அடுத்த நாள் நீங்கள் கூப்பிட்டீங்க. கூப்பிட்டு இந்த மாதிரி செக் பண்ணிட்டீங்களா செக் பண்ணிட்டீங்களான்னு கேட்டுட்டு, சரி செக் பண்ணிட்டு இந்த இது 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 இருக்குது, இதில் இதில் எக்ஸ்ட்ரா யூஎஸ்பி போர்டு இதெல்லாம் ஜாயின் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் இருக்குது, மற்ற இது டவுட்டுனா என்கிட்ட கேளுங்க, இதை வந்து நீங்கள் தான் மக்கள்கிட்ட சேர்க்கணும்னு ஒரு வார்த்தை நீங்கள் யூஸ் பண்ணீங்க. அப்போ நான் என்ன நினச்சேன், சரி இது என்ன இருக்குன்னு செக் பண்ணிவிட்டு நம்ம மக்கள்கிட்ட சொல்லுவோன்னு சொன்னேன். ஒரு வீடியோவில் போட்டேன். முந்தானது ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன். அந்த வீடியோவில் எல்லாமே செக் பண்ணி காட்டிக்கிட்டு இருக்கும்போது டிஸ்பிளேயில் மட்டும் பார்த்தீங்கன்னா F T zero zero three version two software version three point ஜீரோன்னு வந்துச்சு. ரைட்டுங்களா? அப்போ எனக்கு என்ன தோணுன்னா, உங்களோட போர்டு ஆனால் அந்த ரிமோட் கிட்டில் உங்களோட சாஃப்ட்வேர் கோடோ எதுவுமே வராமல் எஃப்டி ஜீரோ ஜீரோ த்ரீன்னு எதுக்காக வந்துச்சு? அதுக்கு நீங்கள் உடனே நான் வீடியோ போட்டாக்கா உடனே ஃபோன் பண்ணி என்ன சொன்னீங்க, நீங்கள் இந்த மாதிரி வீடியோ போட்டீங்க, அது வந்து அவங்க ரிமோட் கிட்டில் அந்த மாதிரி பேர் தான் வரும், அது மாதிரி அவங்க செட் பண்ணிக்கிறாங்கன்னு சொன்னீங்க. அதுக்கு ஒன்று சொல்கிறேன், அந்த வீடியோவில் நீங்கள் நீங்கள் கவனிச்சு பாருங்கள். நீங்கள் இப்படி சொல்லுவீங்கன்னு சொல்லி தான் ரெண்டு டீ கோட்டை அதில் செக் பண்ணி காட்டினேன். ஃபஸ்ட்டு வந்து F T zero zero three software version three point zero check பண்ணேன். ரெண்டாவது வந்து software version two point five check பண்ணேன். ரைட்டுங்களா? நீங்கள் சொல்கிற மாதிரி அது எல்லா போர்டும் ஒரே மாதிரி ப்ரோக்ராம் பண்ணுற வர்ற மாதிரி அவங்க செட் பண்ணியிருந்தாங்கன்னா three point zero two point ஃபைவ்னு எப்படி எதுக்காக வருது? அது பூராமே இந்த டீ கோட்டரில் இருக்கிறத அங்கே காட்டுது. ரைட்டுங்களா? அப்போ மூணாவது உங்கள் போர்டை காட்டும் போது அதே த்ரீ பாயிண்ட் ஜீரோன்னு காட்டுச்சு. டிஸ்பிளேல தான் இப்படி காட்டுது. நான் வந்து டிவியில் சிஇசி சப்போர்ட் உள்ள டிவியில் பார்த்தீங்கன்னா இதில் வேறு பேர் வருது, அதில் வந்து எஃப்டி ஜீரோ ஜீரோ த்ரீன்னு வரல அப்படின்னு சொல்கிறீங்க. ரைட்டு. அந்த எஃப்டி ஜீரோ ஜீரோ த்ரீன்னு அதில் வராத மாதிரி நீங்கள் பேரை நீங்கள் மாற்றின நீங்கள் இந்த டிஸ்பிளேயில் அந்த மாதிரி பேர் வராத மாதிரி நீங்கள் செஞ்சிருக்க வேண்டியதானே? ஏன் செய்ய முடியாது? ஏன்னா அந்த கோடை வந்து அந்த நம்பரை மாற்றினாவே அந்த சாஃப்ட்வேரை வேலை செய்யாது. ரைட்டுங்களா? அப்படிங்கும்போது நீங்கள் அந்த பேரை மாற்றாமல் நீங்கள் அப்படியே விட்டுட்டீங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு கிடையாது, உங்களுக்கு போர்டு கொடுத்தவர். ரைட்டுங்களா? மற்றபடி உங்கள் மேலே எந்த கோபமும் இல்லை, எந்த ஒரு வருத்தமும் கிடையாது. இப்போ இப்படிலாம் நடந்திருக்கல, இதெல்லாம் நான் மனசில் வைக்காமல் நான் என்ன செஞ்சேன், முந்தானத்து உங்கள்கிட்ட என்ன கேட்டேன், மூணு பேனல் ஆர்டர் கொடுத்தேன். நீங்கள் என்ன செஞ்சீங்க? உடனே அவசர அவசரமாக ஃபஸ்ட்டு ஃபோன் எடுத்து பேசுனீங்க. பேசுனோன்னா நான் தானே தெரிஞ்சோன்னே அந்த வாட்ஸ்அப்பை பிளாக் பண்ணிட்டீங்க, என்னோடய நம்பரே உள்ளே வராத மாதிரி. நான் அடுத்து எந்த மெசேஜ் அனுப்பிச்சாலும் உள்ளே போகல, நான் ஃபோன் போட்டாலும் உங்களுக்கு வரல. ரைட்டுங்களா? இந்த வீடியோவில் நீங்கள் ஒரு வாக்கு மூலம் நீங்கள் உங்கள் வாயினாலே சொல்லிட்டீங்க. என்ன சொன்னீங்க? அந்த போர்டு வந்து ஒரு ஒரு கம்பெனிலேருந்து எங்களுக்கு போர்டு டிசைன் பண்ணி கொடுத்தாங்க, எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, அதனால் எங்கள் பேரை போட்டு அந்த கம்பெனியில் வாங்கணும். இந்த போர்டை பொறுத்தளவுக்கு சாஃப்ட்வேரோ எந்த இதை பொறுத்தளவுக்கு எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்க. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த போர்டு வந்து நீங்கள் தயாரிக்கலை, ஒரு ந கம்பெனி தயாரிச்சிருக்கு, அவர்கிட்ட இருந்து நீங்கள் உங்கள் பேரை போட்டு வாங்கியிருக்கீங்க. ரைட்டா? ஒரு சந்தோஷம். ரைட்டு. இப்போ இதில் எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் எதாக இருந்தாலும் நீங்கள் பொறுப்பாகலை, பொறுப்பாக மாட்டோம்னு அந்த வீடியோவில் சொல்லிட்டீங்க, சந்தோஷம். ரைட்டு. இப்போ இந்த போர்டில் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா, இந்த சர்வீஸ் இது மாதிரி பிரச்சனை வந்துச்சுன்னா உங்கள் பேர் போட்டிருக்கனால உங்கள்கிட்ட தான் வந்து கேட்பாங்க மக்கள். நீங்கள் சர்வீஸ் டைரெக்டாக நீங்கள் பண்ணுவீங்களா, இல்லை அங்கே கொடுத்து பண்ணி வாங்கி தருவீங்களா? அங்கே கொடுத்தானே வாங்கி தரணும். அப்போ அவர் உங்களுக்கு கொடுத்தவர் சரியாக சப்போர்ட் பண்ணலைன்னா நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க?
இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் இன்னொன்று சொன்னீங்க, என்ன சொன்னீங்கன்னா, யாரோட வளர்ச்சியும் யாரும் தடுக்க முடியாது அப்படின்னீங்க. யாரோட வளர்ச்சியும் யாரும் தடுக்க முடியாது, ரைட்டு. நான் இந்த மாதிரி வீடியோ போடுறனால சில பேர் நினைப்பாங்க, இது ஒரே ஒரு கம்பெனிக்கு மட்டும் இவர் சப்போர்ட் பண்ணுறாரு அப்படின்னு நினைப்பீங்க. அப்படிலாம் கிடையாது. ஒரு சின்ன ரிமோட் கிட்டு தயாரிக்கிற கம்பெனியாக இருந்தாலும் சரி, என்னோடய விருப்பத்தின் பேரில் தான் நான் அந்த வீடியோ போடுவேனே தவிர யாருக்கிட்டையும் அவங்களோட விருப்பத்துக்கு நான் வீடியோ போட மாட்டேன். என்கிட்டயே நிறைய பேர் கேட்பாங்க, என்னோடய போர்டை பற்றி வீடியோ போடுங்க, இந்த மாதிரி சேல்ஸ் ஆகலைன்னுலாம் கேட்பாங்க. நான் ஒரே வார்த்தை சொல்லுவேன், எனக்கு பிடிச்சிருந்தா நான் வீடியோ போடுவேங்க, நீங்கள் சொல்கிறதுக்காக நான் வீடியோ போட மாட்டேன் அப்படின்னு நான் சொல்லுவேன். இதே சில ரிமோட் கிட்லாம் பார்த்தீங்கன்னா நானாக வாலண்டரியாக வாட்ஸ்அப் குரூப்பில் அந்த ரிமோட் கிட்டை பார்த்து தான் சில ரிமோட் கிட்டலாம் நான் எனக்கு பிடிச்சனால தான் வீடியோ போட்டேன். உதாரணத்துக்கு மினி five point one remote kit, இந்த குயிடெக்கு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நானாக தான் வாலண்டரியாக கேட்டு போர்டை விலைக்கு வாங்கிட்டு நம்மளுக்கு பிடிச்சிருக்கவும் சேல்ஸ் பண்ணணுங்கிறக்காக தான் வீடியோ போடுறேனே தவிர யாருக்கிட்டையும் ஆதாயம் மாதிரி வாங்கிட்டு நான் எதுவும் வீடியோ போடுறது கிடையாது. அப்படி வீடியோ போடுறாப்புல இருந்தால் நீங்கள் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே என்கிட்ட நீங்கள் கேட்டீங்க பார்த்தீங்களா, எங்களோட கடையும் எங்களோட பொருட்களையும் உங்கள் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்ய எங்களை அனுபவம்னு கேட்டிங்களே, அப்போயே நான் சரின்னு சொல்லியிருப்பேன். இந்த மாதிரி நான் ப்ரொமோஷனுக்காக ஆசைப்படுற ஆள் கிடையாது. எனக்கு மனசு பிடிச்சிருந்தா மட்டும் தான் வீடியோ. அதுக்காக நீங்கள் என்ன மாதிரி நீங்கள் காசு கொடுக்குறேன்னு சொன்னாலும் சரி, இல்லை எப்படி சொன்னாலும் சரி, நான் அதுக்கு வந்து மசிய மாட்டேன். எனக்கு பிடிச்சா தான் வீடியோ போடுவேன். நான் யாருக்கு வந்து பயப்படணும்னு அவசியம் கிடையாது. அவ்வளோதான் நண்பர்களே, இந்த வீடியோ பொறுத்தளவுக்கு என்னை பற்றி சொன்னனால அவருக்கு நான் பதில் கொடுத்துருக்கேன். மற்றபடி இதில் எந்த உள்நோக்கமும் கிடையாது. அவரோட கம்பெனிக்கோ அல்லது அவரோட வியாபாரத்துக்கோ நான் எந்த ஒரு தடையும் நான் பண்ண மாட்டேன். ஏன்னா அவர்னால நானும் நிறையா பயன்பட்டிருக்கேன். ஆனால் சின்ன சின்ன விஷயங்கள் என்னை வந்து பாதித்தது, அதனால தான் நான் அப்படி சொல்லியிருக்கேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு கம்பெனியை நான் ரெக்கமெண்டேஷன் பண்ணுறதுனால நான் மற்ற கம்பெனியை வெறுக்கிறேன்னு அர்த்தமே கிடையாது. மற்ற கம்பெனியை பொறுத்தளவுக்கு நான் ஒரு வீடியோ போடணும்னா, நான் பொருள் வாங்கி நான் வீடியோ போட்டேன்னா அந்த பொருளுக்கான காசு கொடுத்தா நான் வாங்கி வீடியோ போடுறேன். அப்படிங்கும்போது உதாரணத்துக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் காசை கொடுத்து நம்ம பொருள் வாங்கி வீடியோ போட்டு ஆயிரம் பேர் பார்க்குறதுல ஒரு ம பதினஞ்சு ரூபா கிடைக்குதுன்னா, அந்த ஆயிரம் பேர்த்துக்காக நான் ஒரு வீடியோ போட்டு அந்த போர்டில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா நான் அந்த போர்டை வச்சு நான் என்ன பண்ணுறது? அந்த வகையில் எனக்கு பிடிச்சது ஃபீடெக்குன்னு நான் சொல்லியிருப்பேன். மற்றபடி இதனால் மற்ற கம்பெனி யாருமே எனக்கு வந்து எதிரான கம்பெனி நான் சொல்லவே மாட்டேன். அவங்க தான் என்னை வந்து வெறுக்கலாமே தவிர நான் அவங்கள வந்து வெறுக்க மாட்டேன். அப்படி க கணக்கு வச்சுருந்தா நான் வந்து திருப்பி அவங்கள்ட்ட கான்டாக்டே பண்ணியிருக்க மாட்டேன். அவங்க பொருள் இல்லைன்னு என்னை பிளாக் பண்ணாலும் பரவாயில்ல, ஆனால் அதுக்காக நான் ஒன்றும் கவலைப்பட போகிறதில்ல. ஏன்னா இந்த உலகம் வந்து பெரியது, ஒரு ஆள் இல்லாட்டினாலும் அங்கே நூறு பேர் இருப்பாங்க, யார்கிட்ட வேணாலும் நம்ம பொருள் வாங்கலாம். அதுக்காக நம்மளோட மனசுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த நம்ம பேச வேணாம்னு நினைக்கிறேன். இனிமேலும் இது மாதிரி வீடியோக்கள் நம்ம இதில் வேண்டாம்னு நினைக்கிறேன். நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு போகலாம். அவ்வளோதான் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.